அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இச்சா சக்தின்றது உலக ஆசையில் ஈடுபடுறது. அந்த ஆசை இல்லைன்னா உலக ஏக்கம் போயிடும். அதனால் அங்கே இச்சா சக்தி தேவைப்படுது. சக்தின்னு இல்லைன்னா சிவம்ன்றது ஒன்று இல்லை. சக்தின்ற உடல் இருந்தால்தான் சிவம்ன்ற உயிர் உள்ள நிற்கும். அப்போ சக்தி வேணும். அப்போ அந்த சக்தி வேணும்னா என்ன செய்யணும்? உலகத்தில் செயல் செய்யணும். உலகத்தில் செயல் செய்யும்போது அதுக்கு பேர் இச்சா சக்தி, ஆசை சக்தி. ஒரு வீடு கட்டுறது, ஒருத்தர் கல்யாணம் பண்ணுறது, ஒருத்தருக்கு உதவி செய்யறது, இதெல்லாம் இச்சா சக்தியை சேர்ந்தது. கிரியா சக்தி. கிரியா சக்தினா நல்ல பக்தி பண்ணுறது, கோயில் குளங்களுக்கு போகிறது, நல்ல தர்மங்கள் பண்ணுறது, இதெல்லாம் கிரியா சக்தி. இப்போ இந்த செயல்கள்லாம் செய்த ஒரு வாட்டி ஒன்று ஒரு காலம். அடுத்தது தெய்வத்தை வழிபடுறதுக்கு வழி தெரியாமல் கிரியா சக்தி கோயிலுக்கு போகிறது, கும்பிட்றது, அங்கே இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யுது, சாப்பாடு போடுறது, இந்த மாதிரி செய்துன்னுக்கிறது. இதுக்கு அடுத்த நிலையை அது உயர்த்துது ஒன்று. இச்சா சக்தியிலேருந்து கிரியா சக்திக்கு இழுத்துது, கிரியா சக்தியிலேருந்து ஞான சக்திக்கு இழுக்குது, ஞான சக்திக்கு போகும்போது தெய்வ தரிசனம் கிடைக்குது. இப்படி மூணு சக்திகள் சேர்ந்து தான் உலகம், மூணு சக்திகள் சேர்ந்து தான் இயக்கம். விஷ்ணு, சிவம், சக்தி. இது மூணு சக்தின்னு வந்து மூலாதாரம், விஷ்ணு வந்து வயிறு, சிவம் வந்து தலை. உடலுக்குள்ளும் மூணு செயல்தான், உலகத்துலேயும் மூணு செயல்தான். தனித்தனியாக இருந்த பொருள். யோகத்தினுடைய நிலையே என்ன? அஞ்சு பஞ்சபூதமாக இருக்கிற பொருளை ஒன்றா ஆக்கிறது தான் யோகம். ஒன்றா ஆயிட்டால் ஞானம். அந்த ஒன்றா ஆகிற வரைக்கும் யோகம் தான் செய்ய முடியும். அந்த ஒன்றா சேர்க்கறது தான். அதனால தான் சொன்ன அட்டாங்க யோகமும் ஆதாரமாறும் அவித்தை ஐந்தும் விட்டேறி போன வெளிதான் இல்லைன்னு. இந்த அஞ்சு பஞ்சபூதம் உடலுக்குள்ள நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, மெய், வாய், கண், மூக்கு, செவி, இந்த அஞ்சு பஞ்சபூதமும் இருக்குது. இது அஞ்சையும் இப்போ வாய் பேசுது. ஆனால் வாய் பேசுனா காது கேட்குது, மூக்கு கேட்கல. மூக்கு மோறுது, அந்த வாசனை வாய்க்கு தெரியல. காது கேட்குது, காது கேட்கறது கண்ணுக்கு தெரியல. ஆனால் அஞ்சும் ஒரே இடத்துல இருக்குது. ஆனால் ஒரு செயல்பாட்டிலேருந்து இன்னொரு செயல்பாட்டுக்கு போகல, அது அதனுடைய செயல்பாடு செய்யுது. இப்போ இது தனித்தனியாக இருக்குது. இந்த அஞ்சையும் ஒன்றாக்கிடணும். ஒன்றா ஆனால் ஏகன்.
ஏகன்.
அப்போ ஏகன்னா கடவுள் ஆயிட்ட. அஞ்சு தனித்தனியாக இருந்தால் மனுஷனாகிற. இதுதான் வித்தியாசம்.
அனைவருக்கும் ஆத்மா வணக்கம்.
ஆத்மாவன் சாமி.
சாமி நல்லா இருக்கீங்களா?
ஆ சூப்பராக இருக்கும் சாமி.
நல்லா இருக்கீங்களா சாமி? சாமி எனக்கு எத்தனை வயசு சாமி?
யாருக்கா சாமி? உங்களுக்கா சாமி?
ஆமாம் சாமி.
பார்த்தா ஒரு 40 45 மாதிரி இருக்கிறீங்க.
இல்லை சாமி, 5 வயசு சாமி.
5 வயசு.
நான் இன்னும் அதிகமாக சொல்லிங்க பார்த்தேன்.
நான் எப்படி சொல்கிறேன் சாமி?
எப்படி இருக்கிறாங்க பார்த்தீங்களா சீடருங்க, வர வர நெருப்பு மாதிரி இருக்கிறாங்க.
எப்படி சாமினா, நான் ஒரு 54 54 55 ஆக போகுது.
உடம்புக்கு
நான் 50 வயசுலேயே
வந்துட்டீங்க.
இறக்க வேண்டிய தருவாய். அந்த 5 வருஷம் குருநாதர் எனக்கு உயிர் பிச்சை கொடுத்தனால எனக்கு 5 வயசு.
ம் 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 சிறப்பு.
சாமி, சீதேவின்னு என்ன சாமி, மூதேவின்னு என்ன சாமி?
சீதேவினா என்ன, மூதேவினா என்ன?
ஆமாம் சாமி.
இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறவங்கள கேட்கணும். சீதேவினா என்ன அப்படின்னா இந்த முன்பக்கமாக ஓடக்கூடிய சாமி. இந்த முன்பக்கம்ன்றது என்னென்னா, இந்த உடம்பை ரெண்டாக்கணும். இது கீழே இருக்கிறது தான் பின்பக்கம், இந்த தலைக்கு மேலே இருக்கிறது தான் முன்பக்கம். இந்த மூச்சானது இங்கே ஓடின்னு இருக்க வரைக்கும் அது என்னது? இது மூதேவி கூட தான் உறவாடிங்க வரும். ஏன்னா இந்த மூலாதார சாமி நல்லா பாடம் பண்ணுறான், ஒரே கொட்டாவே வருது சாமி, தூக்கமாக வருது சாமி, மனசு நிற்கவே இல்லை சாமி. எது வரைக்கும்னா இந்த இடத்துக்குள்ளே மூச்சு ஓடுற வரைக்கும் தான். இதை தாண்டி இது இந்த இடத்த தாண்டி மேலே போயிடுச்சுன்னு சொன்னால் அந்த தூக்கம் கிடையாது, அந்த கொட்டாவி கிடையாது, அந்த சோம்பேறித்தனமெல்லாம் போயிடும். இது மேலே, இது கீழே. சரிங்களா சாமி? அப்போ மூதேவி இருக்கக்கூடிய இடம் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த மண்டலம், இந்த ஆதாரம். ஸ்ரீதேவி இருக்கக்கூடிய இடம் இது. இங்கே போனாதான் செல்வம் கிடைக்கும். என்ன செல்வம் கிடைக்கும்? எல்லா பொருளும் வாங்கக்கூடிய செல்வம் கிடையாது, அருட்செல்வம். அந்த செல்வத்தை வாங்கினால் அந்த சீதேவி நம்ம கைவசம் பட்டால் இன்னொரு கருவில் பூரக்கூடிய சக்தி இந்த ஜென்மத்துக்கே வராது. அதுதான் என்ன சொல்லுவாங்க, சிவன் சொத்து குலநாசம். இது என்னைக்கு சிவன் சொத்தாக மாறுதோ அன்னைக்கு அது குட்டி போகிறதுக்கு வாய்ப்பில்லை. ஏன்னா அது இன்னொரு கருவில் போய் நம்ம பூர போகிறதே கிடையாது. அதுதான் குலநாசம். சிவன் கோயிலில் போய் சொத்தை கொள்ளாச்சுனால குலநாசம் ஆகாது. அவன் உட்காந்து வேடிக்கை தான் பார்த்துனுக்கிறான். அவன் எவ்வளோ வேடிக்கை பார்த்துக்கிறான். சிவனுக்கு முன்னாடி தான் சண்டை போட்டுக்கிறாங்க. அந்த ஆண்டவனால கூட என்னை தடுக்கவே முடியாது. பார்க்குறியா? எங்க கோயிலுக்கு முன்னாடி, கோயிலில் சிவனுக்கு முன்னாடியே அவன் ஏன் தடுக்க போகிறான்? அவன் சொல்லுவான், டேய் நான் ஏன்டா எனக்கடா அந்த வேலை, அதை வரான் பார் பின்னாடி, அவன்கிட்ட பதில் சொல்லு அப்படின்னு யாராவது ஒருத்தனை அனுப்புவான். அவன் நம்மளை தூக்கி போட்டு மிதிப்பான். நம்ம ஆணவம் என்னைக்கெல்லாம் துளிர் விடுதோ அன்னைக்கெல்லாம் ஒரு அடியை இறைவன் கொடுத்து, ஆடாத தம்பி கொஞ்சம் அடக்கமாக இருந்துக்கோ, ஏன் அடிக்கிறான் அப்படின்னா நம்ம மேலே கொஞ்சம் அக்கறை இருக்குது. நான் அயோக்கியனாவோ யாருக்கும் பிடிக்காதவனாவோ இது உருப்படாதுன்னு அவன் நினச்சிட்டானா நம்மளை ஆட விட்டு வேடிக்கை பார்ப்பான். அடியே கொடுக்க மாட்டான். எவ்வளோ ஆடு ஆடு மொத்தமாக வந்து மாட்டு என்கிட்ட அப்படின்னு நம்மளை ஆட விட்டு வேடிக்கை பார்ப்பான். ஆனால் அப்பப்போ வாழ்க்கையில் ஒரு தட்டு தட்டி நம்மளை நிறுத்தினே இருக்கிறான்னு சொன்னால் நம்ம அவனோட கண்காணிப்பில் இருக்கிறோம். தம்பி பார்த்து நடந்துக்கோ அப்படின்னு நம்மளை தட்டி வைக்கிறான்னா நம்ம வருத்தப்படக்கூடாது. அவனோட பார்வையில் இருக்கிறோன்ற அந்த தைரியத்தை பிடிச்சிக்கணும். அவன் பார்வைப்பட்டால் ஊரில் இருக்கிற பார்வை நம்மளை என்ன பண்ண போகுது? சரியா சாமி? இது தெரியாமல் தான் எம்மா பொண்டாட்டி முன்னாடி அனுப்பிச்சிட்டு இவர் வண்டி எடுப்பாரான். பொண்டாட்டி முன்னாடி எதிரில் வருவாங்களாம். ஏன்னா வீட்டில் இருக்கிற ஸ்ரீதேவி. இது வீட்டில் ஸ்ரீதேவியாக இருந்தால் அவன் ஏன் ரோட்டில் போய் அடிபட போகிறான்? அந்த பயம் அவனுக்கு ஏன் வருது? வீட்டில் ஸ்ரீதேவி இல்லைன்னா எதிரில் தான் வர சொல்லணும். ஸ்ரீதேவின்றது மேலே சாமி, கீழே இருக்கிற பொருள் இதே ஒரு பொருள் வெளியே போச்சுன்னா அது மூதேவி. அதுக்கப்புறம் அதை சீன்னு தான் சொல்ல போகிறோம். ஆனால் இதே பொருள் மேலே ஏறி நின்னால் அதுதான் என்னது? அது பாம்புக்கு மாணிக்கமாக எப்படி மாறுதோ இந்த பொருளும் மாணிக்கமாக மின்னும். அதுதான் சாமி ஸ்ரீதேவி.
சில பேர் பணத்தை சீதேவின்னு சொல்கிறா சாமி.
ஆமாம்
அந்த பணம் நான் மூதேவின்னு சொல்கிறேன் சாமி.
ஆமாம்
எப்படின்னா, ஒருத்தனை கொண்ட கெடுத்து அவனை கொண்ட ஒயின் ஷாப்பில் கொண்ட நிப்பாட்டுறதும் அந்த மூதேவி, ஒருவனை பிச்சைக்காரா போடா அப்படின்னு சொல்கிறதும் அந்த மூதேவி, அவனை உடலை கெடுத்து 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 கொண்டு ஆஸ்பத்திரி தள்ளுறதும் அந்த மூதேவி, கடைசி அவனை கொல்றது அந்த மூதேவி.
ஆமாம்.
அதனால் பணம் மூதேவின்னு நான் சொல்கிறேன் சார்.
சூப்பர் சாமி, சூப்பர் சாமி.
நம்மளை கெடுத்து கொல்றது மூதேவி தானே. இந்த பணம் தான் நம்மளை கெடுத்தது.
ஆமாம்,
ஒருத்தனை கேவலமாக சாதி மதம் சொல்கிற அந்த பணம் தானே. கடைசியில் கொண்டு ஆஸ்பத்திரி தேடி சேர்த்து கொண்டே குழியில் தள்ளுற வரையும் அதை சேர்க்கறது பண்ணுறது பூரா அந்த மூதேவி தானே. அதனால் பணத்தை நான் மூதேவின்னு சொல்கிறேன் சார்.
சூப்பர் சாமி, சூப்பர் சார், சூப்பர். இவர் சொன்னது ஒரு வகையில் உண்மை.
ஐயா ஒரு நிமிஷம். நீங்க திருந்தி வந்ததுனால அதை சொல்றீங்க. திருந்தே இல்லாத புருஷன் கூட போனவங்க என்ன சொல்ல முடியும்?
அதான் ஸ்ரீதேவி.
அவ பின்னால் போகணும் சாமி, நமக்கு என்ன சாமி அந்த மூதேவியோட போகணுன்னா என்ன சாமி பண்ணுற போடு சாமி.
அது கூட குத்தம் பண்ண வேண்டியதுதான்.
நான்
சுகர் வந்துச்சு, டாக்டர் என்னம்மா பண்ணுறாரு? என்ன பண்ணுறாரு? ஓட்டுறாரா? யாருக்கா சுகர் வந்த பிறகு அந்த சுகர் நம்மகிட்ட போயிடுச்சா? பொண்டாட்டி மாதிரி தாலி கட்டி வச்சுட்டாங்க. சாகிற வரைக்கும் அதை மாத்திரை மருந்து போட்டுனே தான் சாவணும். அதை தான் அவர் சொல்கிறாரு. அதை சிக்கிட்டால் அதுதான் சொல்லுவாங்க, நாம் இந்த உலகத்தில் ஒரு விஷயத்தை, அதாவது இது போதும்னு நினைக்காம திரும்ப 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 தேடி ஓடினால், ஒருத்தர் நல்லா சாப்பிடுவாங்க, இப்போ தான் நான் சாப்பிட்டேன், 1 ஹவர்லாம் திரும்ப பசிக்கும், திரும்ப சாப்பிடணும் போல் இருக்கும். அப்போ இந்த மாதிரி உணர்வுகள் வந்துச்சுன்னா அது மூதேவி நம்ம கூட தங்கிருதுன்னு அர்த்தம். ஏன்னா இந்த ஒரு திருப்தியே வராது. பணம் 10 ரூபா இருந்தால் ஒரு 1000 ரூபா இருந்தால் போதும்னு நினச்சது ஒரு காலம், லட்ச ரூபா வந்துச்சு போதும்னு நினச்சது காலம். ஆனால் இப்போ எவ்வளோ வந்தாலும் பத்தலைன்னு ஓடணும்னு சொன்னால் நீ யாருக்கிட்ட சிக்கினுக்கிறேன்னா மூதேவி கிட்ட சிக்கின்னு இருக்கிற.
அப்போது நம்ம தேவை எங்கே நின்று இது போதும்னு நினைக்கிறோமோ அப்போ தான் அதில். அப்போ இதெல்லாம் தரித்திரம். திரும்ப திரும்ப சிலர்லாம் கணவன் மனைவி புணர்ச்சி நிறைய இருக்கும், வயசானா கூட இருக்கும். அப்போ இதெல்லாம் என்னது? அது தரித்திரம். நம்ம தரித்திரத்துக்கிட்ட சிக்கின்னு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி உணர்வுகள் நமக்கு மேலோங்குதுன்னு சொன்னால் நாம் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். நாம் தடமாறி போய்கிட்டு இருக்கோம். இது ஆசை, இது இன்பம் அப்படின்னு ஓடாமல் எங்கேயாவது எப்போது அதுக்கு ஒரு பிரேக்கை கொடுத்து நாம் இந்த கம்பார்ட்மெண்ட்லேருந்து இன்னொரு கம்பார்ட்மெண்ட்டுக்கு வந்தே ஆகணும். ஏன்னா இது நம்மளை கொண்டு போய் உருப்படாத ஒரு இடத்துல அது மாதிரி நிறுத்திடும். சரிங்களா? அதை தான் ஐயா சொல்ல வராரு. அது பின்னாடி ஓடனா அது மூதேவி, இது போதும்னு நினச்சிட்டா அதுதான் ஒன்று ஸ்ரீதேவிங்க.
அப்போ சீதேவின்னு ஒன்று இருக்குல்ல சாமி, சீதேவின்னு ஒன்று இருக்குல்ல.
ஆ இருக்கு
தங்கம் பூமி கடியில் இருக்குது இலவசம், பெட்ரோல் பூமி கடியில் இருக்குது இலவசம், கேஸு பூமி கடியில் இருக்குது இலவசம், காற்று கார்பன் டை ஆக்சைடு ஆக்சிஜன் இலவசம், உயிர் இலவசம், உடல் இலவசம். இவ்வளோ இலவசம் இருக்கும்போது அதுதான் நம்மளுக்கு சீதேவி. இறைவன் கொடுத்த அனைத்துமே சீதேவி.
ஸ்ரீதேவி தான்.
நம்ம ஒரு பேப்பர்னு ஒன்று தயாரித்து ஒருத்தன் ஓடி போய் அதோடு செத்து போகிறான், ஒருத்தன் சேர்த்து வச்சு பார்த்து பார்த்து போயிடுறான், ஒருத்தன் கிடைக்காம போயிடுறான். இந்த பேப்பருக்குள்ளே நம்ம வாழ்க்கை போயிடுச்சு. நான் இறைவன் தயாரித்த தங்கம் வெள்ளி பித்தளை பேர் நமக்கு என்ன ஒன்றும் இல்லை, எல்லாமே அம்புட்டுமே நம்ம கொடுத்துருக்கான். அவ்வளோ சீதேவி இருக்கும்போது நம்ம ஒரு பேப்பர்னு ஒரு மூதேவியை தயாரித்து அதை பின்னால் போய் நம்ம இறந்து போயிடுறோம் சாமி. அதனால அது ஒரு மூதேவி, இறைவன் கொடுத்த அனைத்து எனக்கு சீதேவின்னு சொல்லுவேன் சாமி.
சந்தோஷம் சந்தோஷம், சிறப்பு, தெளிவாயிட்டீங்க.
புல்லாகி பூடாய் புழுவாயின்னு ஒரு எனக்கு கொஞ்சம் சந்தேகம் தெரியல சாமி. ஆனால் அந்த புழுவுக்கு அர்த்தத்தை நீங்கள் சொன்னேன்னா அந்த புழுவாய்ங்கிறது கொஞ்சம் அர்த்தம் இப்போ தான் புரிஞ்சுட்டேன் சாமி.
புரிஞ்சுச்சா?
ஆ புரிஞ்சு சாமி.
என்ன டவுட் உங்களுக்கு அதில்?
அதில் புழுவாயின்னு ஒரு அது புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாய் பாய்க்கால் தெரிஞ்சிச்சு. இந்த புழுவாய்ங்கிறது எனக்கு தெரியலை. நீங்கள் அதை இப்போ சொன்னோன்னு அந்த அர்த்தம் எனக்கு கொஞ்சம் விளங்கிருச்சு சாமி.
சந்தோஷம் சந்தோஷம்.
இன்னைக்கு ஒவ்வொரு மாதத்துலேயும் ஒவ்வொரு அர்த்தங்கள் எனக்கு கிடைக்குது சாமி.
எல்லாம் ஐயாவோட கருணை சார், எல்லாம் ஐயாவோட கருணை.
இப்போ இந்த சென்னையில் இவ்வளோ மழை பெய்யுது, எங்கெங்கேயோ வெள்ளம் போகுது, ஒரு பிட்டு மண்ணு கூட இந்த ஏரியாவில் வந்து தங்கலை. அப்போ குரு இந்த இடத்த பார்த்து அமைக்கலை, குருக்கு இறைவனே பார்த்து அமைச்சு கொடுத்த இடம் தான் அது. எத்தனை வெள்ளம் வந்தாலும் இதில் வெள்ளம் போகாது.
இது அவர் அமைச்சது இடம். அது ஏன் இடம் வாங்கிறதுக்குன்னா 1000 இடம் இருக்கும். அதையெல்லாம் விட்டுட்டு ஒரு மகான் ஒரு இடத்த தேர்ந்தெடுக்கிறாருன்னா அந்த இடத்துலன்னு சில விஷயங்கள் இருக்குது. அது காலகாலத்தில் நிலைக்கும். அவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் அது நாமெல்லாம் போய் 10 தலைமுறை 20 தலைமுறை 100 தலைமுறை ஆனாலும் ஐயா இங்கே இருப்பார். காரணம் என்னென்னா அது அவர் அமைச்சது. இறைவன் கொடுத்த வீடு. நாம் அப்பப்போ இந்த பிறவி இந்த உடம்பு தான் அவன் கொடுத்த வீடு. இதை என்ன பண்ணுறான், சொகுசாக வாழ்ந்துட்டு போகாமல் ஒரு நாள் அதை பாழ்படுத்திட்டு தான் போகிறோம்.
ஆனால் மகான்கள் தனக்குன்னு ஒரு வீடு அமைச்சுக்கின்னு உக்காடுறாங்க. அது இந்த உடம்பு மாதிரி அழியாது, காலகாலத்துக்கு நிலைக்கும். எப்போ யாருக்காக இந்த தேடல் இருக்கக்கூடிய இந்த உயிர் எப்பவுமே வந்துக்கினே இருக்கும். எனக்கு எங்கே போனால் ஒரு விமோச்சனம் கிடைக்குன்ற தேடக்கூடிய கூட்டம் எப்பவுமே இருக்க தான் போகுது. அப்படி யாரெல்லாம் தேடுறாங்களோ அவங்க எல்லாரும் ஐயாவோட சன்னதிக்கு வரதான் போகிறாங்க. அது காலகாலத்தை நிலைக்க தான் போகுது.
இப்படி இருக்க அந்த மண்ணை வாங்கிற இடத்துல இறைவனா பச்சாரத்தில் இன்னும் நிறைய செல்வங்கள் இருக்கு எனக்கு தோணுது. என்னென்னா நம்ம இந்த மாதிரி ஒரு செல்வத்தை எங்கேயுமே எனக்கு கண்டுபிடிச்ச கிடையாது. ஆனால் இன்னமும் இந்த மண்ணில் செல்வம் இருக்குது. யாருன்னா இந்த மழை கூட நம்மளை பாதிக்காமல் இருக்குன்னா அதில் செல்வங்கள் நிறைய இருக்குது சாமி.
கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாம் இறைவன் வாழத்துக்காக கொடுத்தது சாமி.
ஆமாம்,
ஆனால் மனுஷன் ஒண்டி தான் வாழத்துக்காக போதும் படைச்சதுன்னு சொல்ல நினைக்காம எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்காக கொடுத்துருக்குறான். இந்த பிறவியே வாழத்துக்காக தான் கொடுத்தான். யாராவது வாழறோமா? வாழறதே கிடையாது. எல்லாரும் புழைக்கிறோம். புழைக்கிறதுன்னா என்ன சாமி, வாழறதுன்னா என்ன சாமி? ரெண்டுத்துக்கும் மலைக்கும் மடுக்குமான வித்தியாசம். காமராஜரும் அரசியல்வாதி தான், ஆனால் இன்ன வரைக்கும் பேசினுக்கிறோம். காமராஜர் முன்னாடியும் 1000 பேர் இருந்தாங்க, அப்புறமா 1000 பேர் இருந்தாங்க. யாராவது நினைக்கிறோமா? அப்போ வாழ்க்கைன்றது என்னது? காலம் கடந்தாலும் நினச்சி பார்த்துற அளவுக்கு அவங்க வாழ்க்கை இருந்ததுன்னா அவங்க மட்டும்தான் வாழ்ந்தவங்க. வந்தால் போதும், சாப்பிட்டா போதும், என் பிள்ளைக்கு சேர்த்து வச்சிட்டேன், என் பொண்ணுக்கு சேர்த்து வச்சிட்டேன் அப்படின்னு 10 தலைமுறையை சேர்த்து வச்சுட்டு போனால் அந்த தலைமுறையை அவங்கள மறந்துடும். அப்போ இவங்களாம் யார்? புழைக்கிறவங்க. அந்த பொழைப்பு எதெல்லாம் புழைக்கும்? நாய் கூட புழைக்கும். நாய் கூட என்ன பண்ணும்? குட்டி போட்டுச்சுன்னா, ஏன் சாமி சீக்கிர நாய் கூட குட்டி போட்டுச்சுன்னா என்ன பண்ணும்? கடகடன்னு போய், ஏன்னா குட்டி போய் சாப்பிட போகாது, சாப்பிடாது. அதனால் என்ன பண்ணும்? கடகடன்னு எல்லாத்தையும் முழுங்கி எடுத்துன்னு வந்து குட்டிக்கிட்ட போய் கக்கும். அதுக்கு பேர் என்னது? வாழறதா? புழைக்கிறது. அப்போ அந்த மாதிரி நானும் வாழ்ந்துனே இருந்தேன்னா அது பேர் வாழ்க்கை இல்லை, புழைச்சின்னு இருக்கிறோம். அப்போ நம்ம பகுத்து பார்த்துக்கணும். உழைக்கிறோமா வாழறோமா தெரில சாமி, வீட்டுக்கு போய் தான் யோசிக்கணும். அப்போது நிறைய சிக்கல் இருக்குது சாமி. ஐயா சொல்லுவார், நம்ம வாழ்க்கையே 1008 சிக்கல் இருக்குது, இதில் நம்ம எங்கேருந்து ஆண்டவனை யோசிக்கிறது அப்படின்னு. அதே விஷயம் சாமி. சொல்லுங்கள் சாமி.
நம்ம குரு இந்த உணவை கொண்டாந்து நமக்கு தர்றது ரொம்ப சிரமப்பட்டாங்க.
ம்
நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கோம். எனக்கு ஒரு சின்ன ஆசை, இந்த உணவை ஒரு சுலோகம் பாடி சாப்பிட்டா எனக்கு ஒரு சந்தோஷம்.
ம்
ஐயாவோட சுலோகம் சொல்லி சாப்பிட்டா எனக்கு அந்த ஒரு சந்தோஷம். அது
அதுதான் சாமி, அதை தான் நம்ம சொன்னோம். குரு பூஜையிலேயே நம்ம அதுதான் சொன்னது. ஓம் பிரம்மஸ்ரீ நித்யானந்தாய நமக. இதுதான் ஐயாவோட ஸ்லோகம். தனியாக ஒரு ஸ்லோகமோ யாரை வச்சும் எழுத வேண்டிய அவசியம் இல்லை. அவர் பேர் தான் அது மந்திரம். அவர் இப்போ என்னவா இருக்கிறாரோ அது தெரிஞ்சும் தெரியாமலோ அவருக்கு பிறவிலே வச்சிட்டாங்க. ஏன்னா அவர் கருவில் இருக்கும்போதே அது கட்டின்னவங்க, இந்த கட்டியை கரைச்சிரு, இது புள்ளையே கிடையாது, ஆனால் உண்மையிலே உள்ளே இருக்கும்போது எல்லோரும் கட்டி மாதிரி தான் இருப்பாங்க. அதனால தான் குழந்தைய தொட்டிலில் போட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்களாம், முதல்ல ஒரு குழவி எடுத்துன்னு வைப்பாங்க. ஏன் குழவி போடணும்? குழந்தை பெத்தாச்சு, அந்த குழந்தைய தான் போட போகிறோம், அது ஏன் குழவி எடுத்து வந்து போடணும்? குழவிக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அதுக்கு ஒரு பூ மாலை போட்டு அந்த குழவி எடுத்து வந்து முதல்ல ஒரு ஆட்டி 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 அதை எடுத்துன்னு வந்து வச்சுட்டு அப்புறமா குழந்தைய போடுறோம். ஏன் போடணும்? ஏன் சாமி போடணும்? எல்லாரும் குழந்தை பெற்றுக்கிறீங்க, யாரும் குழந்தை பெற்றுக்கிறது ஆள் இல்லை, ஏன் போட்டீங்க தெரியல. இந்த குழவி உள்ளே எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் பிறந்த குழந்தை உள்ளே தான் இருந்தது. கண்ணு இல்லை, காது இல்லை, மூக்கு இல்லை, வாய் இல்லை, தான்ற எண்ணம் இல்லை, எதுவும் இல்லாமல் இந்த குழவி எப்படி அடையாளம் இல்லாமல் இருந்ததோ அப்படி தான் இருந்தது. வெளியே வந்தோடனே எல்லாத்துக்கும் ஒரு அடையாளம். ஆக அழகாகுது குழந்தை, சிவப்பாகுது குழந்தை, மூக்கு முடியுமா அடையாளம் படுத்துருமா? இது எங்கே போய் முடியும் கட்சியில்? நான் யாருன்னு எனக்கே தெரியலையேன்னு கடைசியில் சொல்கிற வரைக்கும் நிற்கும். அப்போது ஒரு சாங்கியத்தில் கூட எவ்வளோ பெரிய தத்துவங்களை நம்ம பெரியவங்க எவ்வளோ சாதாரணமாக பண்ணி வச்சிட்டாங்க பாருங்க. வந்த குழந்தை இப்படி தான்டா இருந்தது, போகும்போதும் கடைசியில் இப்படி தான் போக போகுது. இந்த குழந்தைகிட்ட தேவையில்லாதெல்லாம் சொல்லாதீங்க, அது ஒரு தெய்வத்துக்கு சமம். ஏன்னா அதுக்கிட்ட இப்போ மனசு இல்லை. குழந்தையும் தெய்வம் சமம்னு ஏன் சொன்னாங்கன்னா மனம் இல்லைன்றனால தான் ரெண்டுமே ஒன்றுப்பான்னாங்க. அதுக்கிட்ட என்னைக்கு மனம் வந்தால் அது தெய்வத்துக்கிட்டேருந்து விலகி வந்துடும், நாம் வந்த மாதிரி. அப்போ அப்படிப்பட்ட தெய்வமும் இந்த மாதிரி கல் மாதிரி தான் இருந்ததுதான். அதுக்கு தான் அவர் சொன்னார், நட்டக்கல்லை சுற்றி வந்து நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முனமுனமென சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில். நாதன் உள்ளிருக்கையில் நீ போய் கல்லுக்கிட்ட பேசினுக்கிறியா? அட முட்டா பையில, உனக்குள்ள தாண்டா தெய்வம் பேசிக்கிறது, இது தெரியாம நீ போய் கல்லுக்கிட்ட பேசிக்கிறியாடா? நாதன் உள்ளிருக்கையில் உங்ககிட்ட தானே நாதன் உள்ள இருக்கிறான், அவன் உள்ளே இல்லைன்னு சொன்னா நீ போய் எங்கே மந்திரம் சொல்லுவ? நீ போய் யார்கிட்ட பேசுவ? அப்போ உள்ள ஒருத்தன் உட்காந்து பேசிக்கிறான்டா, நீ அதை பேசாம போய் கல்லுக்கிட்ட பேசிக்கிறடா முட்டா பையலன்னு யார் சொல்றது? கல் என்னைக்கு பேசுறது? பேச போகிறதே கிடையாது. இதுதான் கல். இந்த மனம் பாழா போய் கல்லாக போனதுனால இறைவன் பேசுறது கேட்கறதுனால பக்கத்தில் இருக்கிறவங்க பேசுறதெல்லாம் கேட்டு கிடக்குறோம். இது எவ்வளோ பெரிய புனிதமான இடம். இங்கே வந்து எவ்வளோ கதை பேசுகிறோம். இது கதை பேசக்கூடிய இடமா? இது ஒரு மகானோட சந்நிதி. இங்கே வந்தால் இந்த வாய்ப்பு மாதத்தில் ஒரு நாள் கிடைக்குது, ஒரு சிலருக்கு ஒரு வாரத்தில் ஒரு நாள் கிடைக்குது. அப்போ இங்கே வந்தால் நாம் எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு பாடம் மட்டுமே பண்ணணும் அப்படின்னு நாம் இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இங்கே வந்தும் கதை கதையாக கதை கதையாக ஓடுது. அப்போனா எங்கே இருக்கிறோம் நம்ம? கல்லாய் போன மனிதர்கள் மாதிரி ஆகி போச்சு. சொல்லு சாமி.
அவ்வளோ.
ஆ புரிஞ்சுச்சா? ரைட் சாமி. ஆத்மான சாமி.
ஆத்மா.